பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் இந்த நாளிலும் கூட நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளுக்கான வேதாகம பகுதி நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். விவேகத்தோடு நீங்க எந்த காரியத்தை இன்னைக்கு செய்தாலும் ஏசாயா பதினொன்று ரெண்டின் படி அறிவையும் புத்தியும் ஞானத்தையும் உணர்வையும் பலனையும் சத்துவத்தையும் வல்லமையும் தருகிற கர்த்தருடைய ஆவியானவர், ஆலோசனையின் ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார். அந்த பரிசுத்தாவின் உதவியோடு எல்லா காரியத்தையும் விவேகத்தோடு நீங்கள் செய்வீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த நாட்களில் நீங்கள் செய்கிற காரியத்தில் நன்மையை பார்ப்பீர்கள். ஏனென்றால் நன்மை நீங்க பார்க்க வேண்டும் என்றால் அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கொடுத்த அந்த தேவனாகிய கர்த்தர் கிறிஸ்து இயேசு ரத்தம் சிந்தப்பட்டது நிமித்தமாக நீங்களும் நானும் அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், அவருடைய வருகையை நினைவு கூறுகிற பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தரை நம்புகிறவனோ பாக்கியவான். இன்றைக்கு நீங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புவீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் நன்மையை பெறுவீர்கள். பிரியமானவர்களே, அதை விவேகத்தோடு செய்யுங்க, விவேகத்தோடு தேடுங்க. நிச்சயமா கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். இதை நான் சொல்லலைங்க, கர்த்தரை நம்புகிறவன் நிச்சயமாக அவன் நன்மையை பெறுவான், அவன் பாக்கியவானாய் இருப்பான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை தேட வேண்டிய சமயத்துல தேடுங்க, வேதத்தை வாசிக்க வேண்டிய நேரத்துல வாசிங்க. தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து ஒவ்வொரு காரியத்தை செய்வதற்கு முன்பதாக பரலோகத்தின் தேவனுடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்க, கேளுங்க. கேட்கிற எவனுக்கும் அவர் ஞானத்தை கொடுக்கிறவர் என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக நீங்க செய்ய வேண்டிய எல்லா காரியங்களுக்கும் கர்த்தரா கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளிருந்து உங்களை அவருடைய ஞானத்தினால் நிரப்பி விவேகத்தோடு இந்த எல்லா காரியங்களையும் வீட்டிலா இருக்கட்டும், வேலை ஸ்தலத்திலா இருக்கட்டும், சபையிலா இருக்கட்டும், ஊழியத்திலாக இருக்கட்டும், குடும்ப காரியங்களா இருக்கட்டும், எல்லாவற்றிலும் அவருடைய விவேகத்தை உங்களுக்கு தந்து கர்த்தருடைய ஆவியானவர் பரிசுத்தாவின் உங்களை வழிநடத்துவார். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவீர்களா? ஒப்பு கொடுப்பீர்களா? என் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தாவியின் மூலம் உங்களை கரெக்டான பாதையில் நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் Sheela Rosario. Amen, amen, amen. God bless you all.